Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. அண்ட் ரொம்ப அழகான இன்னைக்கு லம்போனி டைப் ஆஃப் டிசைன் பார்க்க போகிறீங்க. அண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த லம்போனி நாங்களே எப்படி பண்ணுற மாதிரி ஈஸியாக சொல்லி கொடுங்க அப்படின்னு. ஸோ உங்களுக்கான டிப்ஸோடு இன்றைக்கி வந்திருக்கேன். நம்ம கிட்ட இருக்கிற அந்த காதியில் patch work பண்ண சாரீக்கு தான் ஒரு blouse வந்து பிளான் பண்ண போகிறோம். White colour and slub white. அதை வந்து இந்த மாதிரி பேக் நெக் ஓப்பன் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். ஹை நெக்கில் பேக். ஸோ எப்படினாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பேட்டர்ன் யூஸ் பண்ணுங்கள். இதே நெக் தான் போடணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரண்ட் நெக் வச்சும் போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி மல்டி கலரில் ரிங்ஸ் ஆல்ரெடி த்ரெட்டிங் பண்ணியே இருக்கிற வந்து ப்ரூச் ரிங்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அண்ட் இது வந்து எல்லா ஷாப்ஸ்லையுமே ரெடிமேட்ஸ் கிடைக்கிது. உங்களுக்கு வந்து இந்த மல்டி கலர் வாங்கலைனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன கலர் வேணுமோ செலக்ட் பண்ணி அதை மட்டும் ஒரு டூ த்ரீ கலர்ஸ் வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து என்ன பண்ணுறேன்னா, சென்டரில் ஒரு டாட் வச்சு க்ளூவை அது மேலே அந்த பிளாஸ்டிக் மிரர்ஸ் வரும் இல்லையா, ஒரு மாதிரி மெலீஸாக இருக்கும் பிளேட்ஸ். அது நம்ம கம்ப்யூட்டர் embroidery க்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதை வச்சுட்டு அது மேலே நல்ல வைப்ரண்ட் கலர்ஸ் வந்து எடுத்துக்கலான்னு தோணுச்சு எனக்கு. ஸோ எல்லோ எடுத்திருக்கேன் சென்டரில் வச்சுட்டு, அதை சுற்றி க்ரீன் வச்சுருக்கேன். அண்ட் இதில் ஃபாலோ பண்ண வேண்டிய ஸ்டெப் என்னென்னா, ஃபஸ்ட்டு அந்த ரிங்ஸ் வச்சு பார்த்துட்டு அந்த கேப் எல்லாம் எவ்வளோ கரெக்டாக இருக்கா என்ன அதெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளூ வைக்கிறேன் பாருங்கள். ஸோ க்ளூ வச்சுட்டு அதுக்கப்புறம் மிரர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரேம் வைக்கும் போது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது இடிச்சுக்கும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் கரெக்டாக ஃபஸ்ட்டு ப்ரீ பிளான் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி இப்படி நல்லா இருக்குது அப்படின்னு அது ஒரு பிக் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே பேட்டர்னில் திருப்பியும் நம்ம அரேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சென்டரில் க்ளூ வச்சு அப்புறம் அந்த பிளேட்ஸ் போடுறேன். இந்த மாதிரி போடும்போது நமக்கு அந்த பிளேஸ்மெண்ட் வந்து மாறாது. அண்ட் சிமெட்ரிக்கலாக அந்த ஒரு ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ஒரு சைல்டிஷாக இல்லாமல் நல்ல மெச்சூர்டு டிசைனாக இருக்கும். ஸோ இது முடித்த உடனே இந்த blouse வந்து நான் கலர்ஸ் யூஸ் பண்ணுறது எல்லாமே நீங்கள் நிறைய சாரீஸ்க்கு யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரி. அண்ட் இந்த டிசைனை மிஸ் பண்ணாதீங்க. blouse ஸ்டிச் பண்ணி வாங்கிடுங்க டெய்லர்கிட்ட. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மெட்டீரியல், இவ்வளோ தான் மெட்டீரியல்ஸே. இதில் கொஞ்சம் லீஃப் சீக்வன்ஸ் ப்ளஸ் இந்த மிரர் ஃப்ரேமும் மிரரும் இருந்ததுன்னா போதும், நீங்கள் முடிச்சிடலாம். ஸோ ரொம்ப அழகாக வரும் இது. அண்ட் இது வந்து இப்போ நான் ஸ்டிக் பண்ணுறேன், வச்சு பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த லேயரும் அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ த்ரீ லேயர்ஸ் போதும். இன்னும் பெருசாக வேணும்னாலும் நீங்கள் பெருசாக கொண்டு போயிட்டே இருக்கலாம் இதை. பட் இது வந்து ஒரு லிமிட் டோசேஜில் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ இது மேலே வந்து அடுத்த கலர் நம்ம ஃபிட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் க்ளூ போட்டு ஸ்டிச் ஸ்டிக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டிக் பண்ணுறோம் பிளேஸ்மெண்ட்காக வேண்டி. அதுக்கப்புறம் சேம் கலர் த்ரெட் வச்சு எல்லோக்கு எல்லோ கலர் த்ரெட், க்ரீனுக்கு க்ரீன் கலர் த்ரெட் வச்சு இன்விசிபிள் ஸ்டிச்சஸ்ஸு சுற்றியுமே அங்கங்கே போட்டுக்கலாம். மொத்தமாக ஒரு ஃபோர் டு சிக்ஸ் ஸ்டிச்சஸ் போட்டிங்கன்னா போதும் ஒரு சர்க்கிளுக்கு. அங்கங்கே ரொம்ப டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிக்கும். மெஷின் வாஷே கொடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும் இது. இப்போ நம்ம க்ளூ போடுறது வந்து just for the purpose of placing it. நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அதை மாற்றி நம்ம வச்சிடாமல் கரெக்டாக அதே பிளேஸில் ஸ்டிச் பண்ணணுங்கிறதுக்காக தான் க்ளூ சப்போர்ட் எடுத்துக்கிறோம். நான் வந்து மேலே வந்து பிங்க் போடுறேன்.
இதில் என்ன கலர் சாரியில் இருக்க கலர் தான் போடணும் அப்படின்லாம் இல்லை. இப்போ நம்ம பண்ணுற blouse வந்து மல்டி கலரில் மல்டி சாரீஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு ஒரு லேயருக்கும் நடுவில் ஒரு லைன் ட்ரா பண்ணுறேன் பாருங்கள். இந்த லைன் ஃபுல்லாகவே நம்ம வந்து செயின் ஸ்டிச் போடலாம். செயின் ஸ்டிச் போடுறது ரொம்ப ஈஸி. அண்ட் கலர்ஸ் பார்த்திங்கன்னா த்ரெட் கலர்ஸ், embroidery த்ரெட் அப்படியே திக்காகவே எடுத்துக்கலாம், பிரிக்க வேண்டாம் ஸ்ட்ராண்ட்ஸை. அண்ட் எடுத்துட்டு வேறு கலர் வந்து போட போகிறோம் நம்ம. இப்போ நம்ம யூஸ் பண்ணாத கலர் ரெட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ப்ளூ யூஸ் பண்ணிக்கலாம், ஆரஞ்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம மிரரில் யூஸ் பண்ணாத கலர்ஸ் இதில் எடுத்துக்கோங்க. ஸோ எவ்வளோ கலர்ஸ் இருக்கோ அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த லம்போனி டிசைன். இன்னும் இதெல்லாம் ஸ்டிச் பண்ணலை, மிரர் ஃப்ரேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லையா உங்களுக்கு, அந்த ரிங்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் த்ரெட் போட்டு ஸ்டிச் பண்ணதும் அது இன்னும் ரிஜிட் ஆகிடும். இப்போதைக்கு நான் ஸ்டிக் பண்ணி தான் இருக்கேன். அண்ட் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டெம் what is chain ஸ்டிச்சும் காமிச்சிடலாமே அப்படின்னு இப்போ அதை போட்டுட்ருக்கேன். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நம்மளோட embroidery மரம்னு ஒரு வீடியோ இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா இந்த செயின் ஸ்டிச்லாம் எப்படி போடணும்னு இன்னும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ பார்த்தாலுமே புரியும். கிராஃப்ட் நல்லா வரவங்களுக்கு இப்போ நான் ப பண்ணி காமிச்சிட்ருக்கிறது பார்த்தாலுமே தெரிஞ்சிடும் உங்களுக்கு எவ்வளோ அழகாக போட முடியும் செயின் ஸ்டிச் அப்படின்னு. ஸோ பாருங்கள், இந்த இதுவும் அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இருக்க ப்ளூ கலர் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நிறைய சாரீஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்டிச் பண்ணதும் எவ்வளோ அழகாக ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் ஒரு ஸ்மால் ஃபினிஷிங், நீங்கள் எவ்வளோனா உங்களோட இப்போ பர்டிகுலர்ஸ் இதில் ஆட் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் உங்களுக்கு எப்போவுமே டைம் கன்சியூம் ஆகாத ஒரு டிசைனும் ஈஸியாக நீங்கள் பண்ணுற மாதிரி டிசைன், உங்களுக்கு வரக்கூடிய டிசைனை தான் நான் மோஸ்ட்லி வந்து ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துட்டுருக்கேன். இப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா அந்த வைப்ரண்ட் கலர்ஸ், இந்த ப்ளூவும் ரெட்டும் ஆட் பண்ணதுக்கப்புறமா அந்த பிங்கை விட இன்னும் டார்க்காக நல்லா இருந்தால் இருக்கும்னு தோணுச்சு. ட்ரெடிஷ்னல் கலர்ஸாக பிங்க் வந்து கொஞ்சம் அந்த பேஸ்டலில் ஒரு மாடர்னாக போயிடுச்சு இல்லையா, இந்த ஒரு ஃபேன்சி கலராக. ஸோ ட்ரெடிஷ்னலாக கொடுக்கலான்னு இப்போ அந்த பிங்க் நம்ம ஓட்டினதெல்லாம் எடுத்துட்டு ரெட்டு போட்டுட்ருக்கேன். ரெட் போட்டதும் அது இன்னும் கொஞ்சம் லுக் வந்து வேறு மாதிரி இருக்குது. அந்த ஒரு இன்னும் அந்த லம்போனிக்கே உண்டான அந்த யூஸ்வலி இந்த த்ரீ கலர்ஸ் தான் இருக்கும் லம்போனியில். அண்ட் நீங்கள் ஆல்டர்னேட் கலர்ஸும் கொடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக நான் ரெட் கொடுத்ததுக்கு பதிலாக ஒரு ரெட் ஒரு பிங்க் அந்த மாதிரி உங்களுக்கு சாரீ என்ன கலர் யூஸ் பண்ண போகிறீங்க நீங்கள், உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். But red finds good on this, அந்த காம்போவோட க்ரீன் எல்லோவோட பார்க்கும்போது. ஸோ இதுக்கப்புறம் லீஃப் சீக்வன்ஸ் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து த்ரெட் எம்ப்ராய்டரியாகவும் போடலாம். பட் எனக்கு வந்து ப்ரூச் கொஞ்சம் ஆட் பண்ணலாம் கூடன்னு தோணுச்சு. ஆக்சுவலி இது ஃபுல்லாகவே நம்ம ப்ரூச் டிசைனுன்னு சொல்லலாம். சின்ஸ் நம்ம வந்து அந்த மிரர் ஃப்ரேம்ஸ் யூஸ் பண்ணுறதுனால, ஸோ ரிங் ப்ரூச்சஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக இது ப்ரூச் ஒர்க்லேயும் வரும். பட் ரொம்ப அழகான டிசைன். நம்ம வந்து நிறைய வருஷமாக இந்த ப்ரூச் டிசைன் தான் போட்டுக்கிட்டே இருக்கோம். பட் அதுக்கு ப்ரூச்னு நம்ம பேர் சொல்லலை, அவ்வளோதான். ஸோ நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு இருக்குது, பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு அண்ட் உங்களை எப்படி க்ரோ பண்ணிக்கலான்னு பாருங்கள். அண்ட் not only that, உங்கள் ப்ளவுசஸ்க்கு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் சே லீஃப் சீக்வன்ஸ் வச்சு அந்த எல்லோ அண்ட் க்ரீன் யூஸ் பண்ணியிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணுவோமோ அந்த கர்தானா பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப டைட்டாக வந்து ரிஜிட்டாக இருக்கும் டிசைன். ஸோ அழகாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், இந்த லெஃப்ட் பார்ட் ஆஃப் the ப்ளவுஸில் வந்து ஏதாவது ஒரு அடிஷன்ஸ் கொடுத்தா அது பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும்.
அதனால் அந்த எல்லோ க்ரீன் ரெட் அங்கே யூஸ் பண்ண அதே த்ரீ பீசஸை வந்து இங்கேயும் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். Not only this, அது எக்ஸ்டெண்டடாக வந்து நம்ம எல் ஷேப்லேயும் நான் பண்ண போகிறேன். ஸோ இது ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் க்ளூ போடுங்க. நான் சொன்ன மாதிரி க்ளூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணாமல் அந்த ரிங் வச்சுட்டு, because எவ்வளோ கேர்ஃபுல்லாக பண்ணுறீங்களோ அவ்வளோ நீட்டாக வரும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் அதையும் ரிங்ஸும் மேலே ஒட்டிடலாம். ஸோ மிரர் பிளேட்ஸ் இப்போ ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ரிங்ஸையும் நல்லா வந்து ஸ்டிக் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா த்ரெட் சேம் கலர் த்ரெட்ஸ் வச்சு எல்லா ரிங்ஸையும் நல்லா டைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். குட்டியாக இன்விசிபிள் ஸ்டிச்சஸ்ன்னு சொல்லுவோம். டைட்டாக பெரிய நான் இது போடக்கூடாது டேகு, குட்டியாக டேக் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக வந்து அது ஃபிக்ஸ் ஆகும். இப்போ அப்படியே அதை இந்த பக்கமும் எக்ஸ்டெண்ட் பண்ணுற பாருங்கள். அங்கே மட்டும் விட்டோன்னா ஒரு ஸ்டைல் வரும். ஸோ எல் மாதிரி இப்படி டேர்ன் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அது மாடர்னாக ஒரு டீசென்ட் டிசைனாக மாறுது. ஸோ அதையும் வந்து அதே மாதிரி பிளேட்ஸ் ஒட்டுறோம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். மெட்டீரியல் கையில் இருந்ததுன்னா டக்குன்னு இந்த வேலையை முடிச்சிடலாம். நீங்கள் எந்த ப்ளவுஸ்னாலும் சில்க் சாரீஸ் blouse கூட ப்ளைனாக இருக்க blouse எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண முடியும். சேம் திங் இப்போ நான் ஒரு சர்க்கிள் பண்ணியிருக்கேன் இல்லையா, ஹாஃப் சர்க்கிள், அதை வந்து ஸ்லீவுக்கும் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகு டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்லீவில் this will hold better. இது வந்து ஃபினிஷ் லுக் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கு ஒரு terracotta jewellery and whatever the blouse or saree you wear, அதுக்கு மேட்சிங் ஜுவல்லரி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் லுக் வேணும்னா நீங்கள் you can go for அந்த மெட்டாலிக் ஜுவல்லரி. இல்லை மாடர்ன் லுக் வேணும் இப்போ ட்ரெண்டில் இருக்கணும்னா and the best choice is terracotta jewellery. So இப்போது அதுக்கு இந்த சாரீக்கும் அந்த ப்ளவுஸ்க்கும், சாரியில் நம்ம யூஸ் பண்ண கலர்ஸ் அந்த க்ரீன் அதெல்லாம் இருக்கான்னு பாருங்கள். இல்லை, ஆனால் இந்த blouse அதுக்கு அவ்வளோ அழகாக சூட் ஆகும். அதுதான் இந்த லம்போனி டிசைனோட மேஜிக். ஸோ கண்டிப்பாக இந்த மேஜிக்கை நீங்களும் பண்ணுவீங்கன்னு தெரியும். அந்த அழகை ரசிச்சுக்கிட்டே இருங்க. அண்ட் அதுக்குள்ளே மெட்டீரியல்ஸ் எங்கே வாங்கலாம் என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணிவிடுங்க. எந்த சாரீக்கு என்ன லேடிஸ்க்கு சொல்ல தேவையில்லை பிளானிங், என்னென்னலாம் பண்ண முடியும் நம்மளாலன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிவிட்டு, ஸோ blouse ஸ்டிச் பண்ண blouse எடுக்கிறீங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் உட்காந்திங்கன்னா போதும், இந்த டிசைனை ஃபர்ஸ்ட் கிளாஸாக கொண்டு வந்து முடிச்சிடலாம். ஸ்லீவுக்கு தவறாமல் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டுக்கு ஜஸ்ட் ஒரு ஒரு ரிங்கும் அந்த கர்தானா பீட்ஸ் வச்சு தச்சோம் பாருங்கள், சீக்வன்ஸ் போதும். பாய்.